நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், அமைதியான அன்பான வாழ்க்கை யாருக்கு? பலன் காணுதல் 37. அமைதியான அன்பான வாழ்க்கை அனைவருக்கும் அமைவது இல்லை. இதை எந்த ரேகையை பார்த்து முடிவு பண்ணலாம், எந்தெந்த ரேகை அதுக்கு சம்மந்தப்படுது அப்படிங்கிறத முழு விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அமைதியான அன்பான வாழ்க்கைனாவே இருதய ரேகையை பார்க்க வேண்டும். நம்ம கையில் முதல்ல எடுத்தோடனே மேலே வருது பார்த்தீங்களா, இதுதான் இருதய ரேகை. குருமேட்டுக்கு போவோம், குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில முடியும், இல்லை சனிமேட்டில் முடியும். இந்த ரேகை சுண்டு விரலுக்கு கீழே ஆரம்பிச்சு இது முதல்ல வர்றது இருதய ரேகை. இந்த இருதய ரேகை எப்படி இருக்கிறது என்பதை பார்த்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அமைதியாக அன்பாக இருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க முடியும். இருதய ரேகை என்பது முதல்ல அது எதை எதை குறிக்க போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம். இருதய ரேகை என்பது ஒரு மனிதனுடைய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுடைய இருதய ரேகை, அவங்களுடைய ஹார்ட், இது இருதயம் எப்படி வேலை செய்கிறது, நல்லா திறமையா இருக்கா, இருதயம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இருதய ரேகை உதவுகிறது. இருதய நோய் வருமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த ரேகை. உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய நிலையை வாழ்க்கை துணை எப்படி இருக்கும், உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அமைதியான அன்பான வாழ்க்கை துணை அமையுமா அப்படிங்கிறத இந்த இருதய ரேகையை வச்சோடனே பார்த்தோடனே ஈஸியாக கண்டுபிடிச்சோம். ரெண்டு கையும் பார்க்கணும், ரெண்டு கையில் இருந்தாலும் அந்த பலன் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு கையை வச்சு தான் நம்ம விளக்க போகிறோம். இந்த இருதய ரேகை இருக்கே, இருதய ரேகை வெட்டு துண்டு தீவு இல்லாமல் நல்லபடியாக மேல் நோக்கி ரேகையோட இருந்துருச்சுன்னு வச்சுங்க, அவர்கள் அமைதியான அன்பான வாழ்க்கைக்கு தகுதியானவர்கள். அந்த ஒரு பிரச்சனை வராது. ஹார்ட் அட்டாக் வருமானா வராது. இதுல தீவு வெட்டு துண்டு எந்த வயசுல வருதோ அந்த வயசுல ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய இதயம் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய நிலையை காண்பிக்கக்கூடியது இந்த இருதய ரேகையாக இருக்கிறது. இந்த இருதய ரேகை நேராக குருமேட்டுக்கிட்ட போய் முடியுதுன்னு வச்சுங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை விட அதிகமான அந்தஸ்தில் படிப்பில் உயர்ந்தவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
உங்களுடைய வாழ்க்கை துணை எப்படி இருக்கிறது, அன்பா இருக்குமா, ஆசையா இருக்குமா, பாசமா இருக்குமா, அந்த குருமேட்டுக்கு ரேகை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க, ரொம்ப அன்பா இருப்பாங்க, ரொம்ப பிரியமா இருப்பாங்க, வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப எல்லாருக்குமே அந்த மாதிரி அமைகிறது இல்லை. ஒரு சில பேருக்கு இந்த சனிமேட்டுக்கும் குருமேட்டுக்கும் இடையில போய் முடியும், இப்படி இந்த ரேகை இப்படி போய் முடியும். அப்படி முடிஞ்சாலும் அவங்க வந்து அன்பாகவும் இருப்பாங்க, பொருளாதாரத்துல ரொம்ப கரெக்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சனிமேட்டில் முடிஞ்சாலும் அன்பான ஒரு வாழ்க்கை துணை அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் கீழ் நோக்கின ரேகை மட்டும் வரக்கூடாது. மேல் நோக்கின ரேகை போச்சுன்னா நல்லது, அன்பா இருப்பாங்க. கீழ் நோக்கின இப்படி சப்போஸ் இப்படி கீழ் நோக்கின ரேகை வருது சார், இப்படி கீழ் நோக்கின ரேகை வருது. இந்த கீழ் நோக்கின ரேகை வந்தால் நீங்கள் ஏமாற்றப்படுவதற்கு தகுதி உண்டாகும், நேரம் உண்டாகும், சந்தர்ப்பம் உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இறுதி ரேகையிலிருந்து கீழே ரேகை இறங்குச்சுன்னா நீங்கள் எதெல்லாம் ஏமாறுவீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். பணத்துல ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாசத்துல ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, காதல்ல ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மூன்றில் ஏதாவது ஒன்றில் கண்டிப்பாக ஏமாற்றப்பட போகிறீர்கள் என்பதை மிக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த இருதய ரேகை பாசம், அன்பு, காதலை குறிக்கக்கூடியது. இதுல இருந்து கீழே இறங்குச்சுன்னா அப்ப பணத்தினால் நீங்கள் ஏமாற போகிறீர்கள். பணத்தை யாருக்காவது கொடுத்து வராது, அதுல ஏமாற போறீங்க. இல்லைன்னா பாசம், கூட பிறந்தவங்க மேல பாசம், பாசம், பரிவு, அன்பு பட்டு அதனால பொருளை இழக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கலாம். அப்படி இல்லை, மனைவி இல்லை கணவன் மூலமாக உங்களுக்கு அந்த கீழே இறங்குற மாதிரி ரேகை இருந்ததுன்னா ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. என்ன சார் சொல்றீங்க? ஆமா, இந்த இருதய ரேகையிலிருந்து கீழ் நோக்குன ரேகை வந்தா நீங்கள் உங்களை உங்களுடைய வாழ்க்கை துணை ஏமாற்றும். அதாவது நிறைய பேரை லவ் பண்றேன்னு சொல்லி நிறைய பேர் ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஒன்றும் பணத்தை ஏமாத்திடுவாங்க, இல்லைன்னா பாசத்தால் பணம் ஏமாற்றப்படலாம், இல்லைன்னா காதல் ஏமாற்றப்படலாம். நான் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு எஸ்கேப் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கணும். இந்த மாதிரி கீழ் நோக்குன ரேகை இருந்ததுன்னா ஒன்று. ரெண்டாவது, இந்த விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை என்பது உங்களுடைய வாழ்க்கையினுடைய நிலையை, வருமானத்தினுடைய நிலையை காண்பிக்கக்கூடியது விதி ரேகை. இந்த விதி ரேகைக்கும் இறுதி ரேகைக்கும் நிறைய கனெக்ஷன் உண்டு. இப்ப இந்த இருதய ரேகை என்ன பண்ணும், இப்படியே வருது சார், இந்த இருதய ரேகை இப்படியே வருது, இந்த இடத்துல வருது, இப்படி நேராக விதி ரேகையை வெட்டுச்சுன்னு வச்சுங்க. இந்த மாதிரி வெட்டுச்சுன்னா கண்டிப்பா நீங்க இந்த இருதய ரேகையிலிருந்து விதி ரேகையை வெட்டி புத்தி ரேகை போய் தொடுது. இந்த மாதிரி தொடும் பொழுது உங்களுக்கு அந்த வயதில், அந்த விதி ரேகையை வெட்டக்கூடிய வயதில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் பிரிவு வருவதற்கு வாய்ப்புண்டு. சண்டை சச்சரவு. இது செவ்வாய் மேடு இல்லையா, செவ்வாய் மத்திய செவ்வாய். அப்ப சண்டை சச்சரவு, உங்களுடைய வாழ்க்கை துணையினால் சண்டை சச்சரவு, பிரிவு, மரணம், மாரகம், கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையா இருக்கணும். இது இப்படி இருந்தாலும் வரலாம். இந்த விதி ரேகைக்குள்ள விதி ரேகையிலிருந்து இப்படி வரும், இப்படி வந்து இப்படி வந்தாலும் வரலாம்.
இந்த மாதிரி வந்தாலும் இல்லை ஒரு சில நேரம் இப்படி வந்து இந்த இடத்துல வெட்டும், இந்த இடத்துல வெட்டினாலும் உங்களுக்கு வாழ்க்கை துணை பிரிவு, கண்டம், மாரகம் வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படியே இல்லை சார்னா வியாதி வந்து படுத்த படுக்கையாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை, உங்களுடைய வாழ்க்கை துணை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாழ்க்கை துணைக்கு உடல்நல குறைவு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். அதில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த தார ரேகை இல்லையா, தார ரேகை இப்படி வந்து வளைஞ்சு இப்படி வந்து வெட்டும் சார், இறுதி ரேகை இப்படி வெட்டினாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு முன்னாடியே மரணம் அடைந்து விடுவார்கள், உங்களுக்கு முன்னாடியே உங்களை விட்டுட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்க ரொம்ப நாள் உயிரோடு இருப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை சீக்கிரமா போயிடுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால உடனே போயிட மாட்டாங்க, ரொம்ப நாள். இப்போ நீங்க 100 வயசு வரைக்கும் இருக்கீங்கன்னா அவங்க 90 வயசுல உங்களை விட்டு போயிடுவாங்க, நீங்க 10 வருஷம் கூட இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இன்னொரு ரேகை இருக்கு. இப்போ இந்த செவ்வாய் மேடு இருக்கு இல்லையா, இதுல இருந்து இது வரைக்குமே செவ்வாய் தான். இது வந்து கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய். இப்போ செவ்வாய் மேட்ல இருந்து இப்படி ஒரு ரேகை போயிட்டு இந்த விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆகுது சார். இந்த விதி ரேகையோட இங்கே ஜாயிண்ட் ஆனாலும் இங்கே ஜாயிண்ட் ஆனாலும் இப்படி வந்து ஜாயிண்ட் ஆகுதுன்னா உங்களுக்கு சண்டை சச்சரவு பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கை. அதே மாதிரி இங்க இருந்து இந்த கீழ் செவ்வாய் இருக்கு இல்லையா, இந்த கீழ் செவ்வாயிலிருந்து இப்படி வந்து ஒரு ரேகை வெட்டலாம், இப்படி வெட்டலாம். எத்தனை ரேகை போய் வெட்டுதோ அத்தனை சண்டை சச்சரவு குடும்பத்துல பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையா இருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த இருதய ரேகை எந்த விதமான கீழ்நோக்குன சிலும்பல்கள் ரேகைகள் இல்லாமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை அமைதியாக அன்பாக காதலோடு பாசத்தோடு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு இருதய ரேகையே இருக்காது, அதை பத்தி நீங்க கவலையே பட வேணாம், சரிங்களா? இருதய ரேகை இருந்தால் அந்த இருதய ரேகையில கீழ் நோக்குன ரேகைகள் இருக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை துணை பிரச்சனை செய்யக்கூடியதாக இருக்கும். வியாதி வந்து பிரச்சனையில கண்டத்துல வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையா இருக்கணும். நான் சொன்னதெல்லாம் பார்த்துங்க. இந்த மாதிரி இந்த செவ்வாய்மேட்ல இருந்து ஒரு ரேகை போகுதுன்னு வச்சுங்க, இது வந்து மனைவியோட சகோதரர்கள் ஆணாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இல்லைன்னா வந்து உங்களுடைய பிஸ்னஸ் பண்றீங்க, தொழில் பண்றீங்க, அதுல மூலம் எதிரி மூலமா வருவதற்கு வாய்ப்புண்டு. சண்டை சச்சரவு இங்க இருந்து வந்தாவே சண்டை சச்சரவு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த செவ்வாயிலிருந்து வந்தாலும் சண்டை சச்சரவு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பக்கம் இருந்து செவ்வாய் மேட்ல இருந்து வந்ததுன்னா கணவன் மனைவிக்குள்ள அந்த விதி ரேகை போய் ஜாயிண்ட் ஆகுது. இந்த செவ்வாய் மேட்ல இருந்து விதி ரேகையோட ஒரு ரேகை ஜாயிண்ட் ஆகுதுன்னா உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள தற்காலிகமாக பிரிவு வந்து திரும்ப சேர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சண்டை சச்சரவு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரதுக்கு வாய்ப்பு, கோர்ட்டு கேஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விதி ரேகையோடு இந்த செவ்வாய் மேட்ல இருந்து ரேகை ஜாயிண்ட் ஆகணும் சம்பந்தப்பட்டாவே கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எச்சரிக்கையா இருக்கணும். அமைதியான வாழ்க்கை அன்பான வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால் இந்த இறுதி ரேகையிலிருந்து கீழ் நோக்குன ரேகை வரக்கூடாது. அப்படியே வந்தாலும் உங்களுடைய விதி ரேகையை வெட்டக்கூடாது, இதில் எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய்மேட்டிலிருந்து ரேகை போய் அதை போய் விதி ரேகையை வெட்டக்கூடாது. அப்படி வெட்டிச்சுன்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையா இருக்கணும். இது மாதிரி இப்போ ரேகை இருக்கு சார். இப்போ சப்போஸ் இந்த இறுதி ரேகையிலிருந்து ஒரு ரேகை கீழ் நோக்குன ரேகை இருக்கு.
அப்போ இதை முன்னாடியே நீங்கள் பார்த்துட்டீங்க. பார்த்துட்டா என்ன பண்ணணும்? ஆக குடும்பத்தில் நமக்கு சண்டா சச்சரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கு, பிரச்சனை இல்லாமல் போகிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா ஓரளவு மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இது மாதிரி அதுதான் இந்த ரேகையெல்லாம். இப்போ ஒரு இடத்துல பள்ளம் இருக்குது, இந்த இடத்துல பள்ளம் இருக்குன்னா அந்த பள்ளத்தில் ஒன்று தாண்டி போயிடலாம், இல்லை ஒதுங்கி போயிடலாம். இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா முன்கூட்டி ஜோதிடம் என்பதே முன்கூட்டியே நம்ம வாழ்க்கையில் என்ன நல்லது நடக்க போகுது, நல்லது நடக்க போகுதுன்னா அதை கொஞ்சம் உற்சாகப்படுத்தணும்னா கொஞ்சம் கூட நல்லது நடக்கும். கெடுதல் நடக்க போகுதுன்னா இந்த வயசில் அது வந்து அந்த வயசை தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அந்த வயசை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தோம்னா அதுலேருந்து மாற்றுவதற்கு வாய்ப்பை கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒரு சண்டை சச்சரவு, இப்போ அந்த இருதய ரேகையிலேருந்து இப்படி இருதய ரேகை போகுது சார், இங்கே விதி ரேகை வருது, இந்த இருதய ரேகையிலேருந்து இப்படி ஒரு ரேகை போய் வெட்டுது, இது புத்தி ரேகை, இந்த இடத்துல போய் வெட்டுது சார். அப்போ இந்த வயசில் உங்களுக்கு சண்டை சச்சரவு வந்து பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத இந்த கைரேகை முன்கூட்டியே சொல்லுது. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், அந்த வயசில் கிட்டத்தட்ட ஒரு 35-40 வயசில் உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும். ஒரு சமாதானமாக போயிட்டீங்கன்னா அந்த பிரிவு வராது, அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இதே மாதிரி தான் எல்லாமே உங்களுடைய மனம் செயல் மூலமாகத்தான் இந்த ரேகை வருகிறது. நீங்கள் முன் ஜென்மத்தினுடைய செய்த கர்மாவின் பலனாக கைரேகை காணப்படுகிறது. அதனால நீங்க செய்யற செயல் தான், நீங்க மாத்தினீங்கன்னா அது மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அமைதியான அன்பான வாழ்க்கையை வாழலாம் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.